بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாடத்தலைப்பாக ஹுக்மு ஸலாத் ரக்அத்தைன் லைலத்து ஜிஃபாஃப் இந்த துஹூல் அஸ்ஸௌஜா, திருமண இரவு கணவன் மனைவியின் மீது நுழையும் வேளையில் 2 ரக்காத்துக்கள் தொழுதுடைய சட்டம் சம்பந்தமாக ஸலாத்து ரக்அத்தைன் ரக்அத்தான் இந்த துஹூல் அல ஸௌஜா ஃபி அவ்வல் லைலத்தின் ஃபஅலஹா பாது ஸஹாபா. முதலிரவு கணவன் மனைவியின் மீது நுழையும் போது சஹாபா பெருந்தகைகளில் ஒரு சாரார் 2 ரக்காத்துக்கள் தொழுதிருக்கின்றார்கள். இந்த செய்தி முசன்னஃப் லி அப்துல் ரஸாக் ரஹிமஹுமுல்லா வல் ஹைசமி ஃபில் மஜ்மா இரண்டு நூல்களிலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இது தவிர நபி வழியிலே சஹீஹான சுன்னாக்களை நாம் அறிய முடியாமல் இருக்கின்றது. இருந்தாலும் லாக்கின்னல் மஷ்ரூ மார்க்கமாக்கப்பட்டது, ஒரு மனிதன் தனது மனைவியின் மீது முதல் இரவு நுழைகின்ற பொழுது, லைலத்து ஜிஃபாஃப் அந்த திருமண இரவு நுழைகின்ற பொழுது, அயோஹுத பினாசியத்தில் மர்அத்தி, பெண்ணுடைய மனைவியின் முன்னெற்றி ரோமத்தை பிடித்து, வெசலுல்லா ஹைரஹா வ ஹைரமா ஜபல்தஹா அலைஹி, அல்லாஹ்விடத்திலே அவளுடைய நன்மையையும் அல்லாஹு தஆலா இயல்பாக அவள் மீது படைத்திருக்கின்ற, அவளிலே படைத்திருக்கின்ற அல்லது அவள் மீது படைத்திருக்கின்ற நன்மைகளையும் அல்லாஹ்விடத்திலே கேட்பது. மா ஜபல்தஹா ஹலக்தஹா அலைஹிம் அஹ்லாக்குல் ஹசனா, அழகிய நற்குணங்களின் என்றும் பொருந்திக் கொள்ளக்கூடிய இயல்பான குணங்களின் என்றும் அல்லாஹ்விடத்திலே கேட்பது. அதே போல வஸ்தஈது பில்லாஹி மின் ஷர்ரிஹா, அவருடைய கெடுதியினின்றும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவது. வஷர்ரிமா ஜபல்த அலைஹி, எதன் மீது அவளை அல்லாஹ் எந்த கெடுதியின் மீது அதிலிருந்து பாதுகாப்பு தேடுவது. இந்த சந்தர்ப்பத்திலே இவ்வாறு பிரார்த்திக்கின்ற பொழுது அவளுடைய முன்னெற்றி ரோமத்தை பிடித்து அவளினின்றும் நெருங்குவதற்கு நாடுவதைப் போன்று தன்னை நிலைப்படுத்தி வெதுஉ பிஹாத துவா, இந்த பிரார்த்தனையை அவன் பிரார்த்திப்பான், இரகசியமாக பிரார்த்திப்பான், சத்தமிட்டல்ல. பிஹைதுலா தஸ்மஉஹு, அவள் கேட்காத புறத்திலே பிரார்த்திப்பான். வலிதுஉ பில் பரக்கா, அல்லாஹ்வுடைய அருள்மாரியை கொண்டு அவன் பிரார்த்திப்பான். ஏனென்றால் இரகசியமாக ஏன் கேட்க வேண்டும் என்றால், சில பெண்கள் கற்பனை செய்யலாம் அல்லது எண்ணலாம். இதா கால அவுது பிகி மின் ஷர்ரிஹா, அவளுடைய கெடுதியினின்றும் அவுது பிக்க மின் ஷர்ரிஹா, அவளுடைய கெடுதியினின்றும் உன்னை கொண்டு பாதுகாப்பு தருகிறேன். வஷர்ரிமா ஜபல்த அலைஹி, எதன் மீது அவளை நீ படைத்திருக்கின்றாயோ அந்த கெடுதியிலிருந்தும் பாதுகாப்பு தருகிறேன் என்று சொன்னால், அரபுமொழி விளங்கக்கூடியவளாக இருந்தால் சில வேளைகளிலே அவள் கேட்கலாம், ஹல் ஃபீய ஷர்ருன், என்னிலே கெடுதி இருக்கின்றதா என்று கேட்கலாம். அந்த விடயத்திலிருந்து தவிர்த்து கொள்வதற்காக வேண்டி அந்த பிரார்த்தனை ஓதுவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அதை சத்தமின்றி ஓதிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நபி வழியின் கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெண்ணை மாத்திரமல்ல, ஒரு வாகனத்தை வாங்கினாலும் ஒரு வீட்டை நாங்கள் குடியிருப்புக்காக சென்றாலும் இந்த பிரார்த்தனை ஓதிக்கொள்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாகனத்தின் கெடுதி நன்மையை அல்லாஹ்விடத்தில் கேட்பது, கெடுதியிலிருந்து பாதுகாப்பு தேடுவது, அதே போல புதிதாக குடியிருக்கும் இல்லத்தின் நன்மையை அல்லாஹ்விடத்தில் கேட்பது, தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுவது ஒட்டுமொத்தத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை மார்க்கமாக்கியிருக்கின்றான். ஒரு அடிமையை நாங்கள் விலைக்கு வாங்கினாலும் கூட அந்த சந்தர்ப்பத்திலேயும் இந்த பிரார்த்தனை ஓதிக்கொள்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.